கடந்த காலத்துக்கு போக உனக்கு வாய்ப்பு கிடைச்சா என்னதான் கட்டிப்பேன்னு கொம்மி உன்கிட்ட சொன்னியாமே.
அம்மா எப்பவும் ஒண்ணு சொல்லுவாங்க.
நிஜமா சொன்னியா?
எதுக்கு ஒண்ணு பண்ணிக்கணும்? தொல்லை பண்றதுக்கா?
எங்களை விட அப்பா தான் அம்மாக்கு ரொம்ப கஷ்டத்தை தருவாராம்.
இரும்பு துரு பிடிக்கும்னு சொல்லுவாங்க. உன் உடம்பு இவ்ளோ சீக்கிரம் துரு பிடிச்சிருச்சா? தயவு செஞ்சு என்ன பயமுறுத்தாத. 10 வயசுல இருந்து பாரத்தை தூக்கி வேலை பார்த்த உடம்புக்கு வயசானா இதெல்லாம் வரும் தான்.
நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் உன்னை விட ரொம்ப நாள் உயிரோட இருப்பேன்.
ஏன், நான் செத்ததும் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கவா? புது பொண்டாட்டி வேணுமா?
நான் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன். உன்னை பத்திரமா அனுப்பி வச்சதுக்கு அப்புறம் தான் நான் நிம்மதியா கண்ணை மூடுவேன்.